பர்சனலாக அவரை முதல் தடவையாக ஒரே ஒரு தடவை தான் சந்தித்தேன், எம்ஆர் ராதா அவர்களை. நான் சந்தித்த போது கல்லூரி மாணவன், கல்லூரியில் பேச்சு போட்டிகளில் பேசுகிறவன். கால்நடை மருத்துவக் கல்லூரி சென்னையில், வேப்பேரின்னு நினைக்கிறேன், கால்நடை மருத்துவக் கல்லூரி. அந்த மருத்துவக் கல்லூரியில் தமிழ் மன்ற ஆண்டு விழா. 3 பேரை பேச கூப்பிட்டுருந்தாங்க. ஒருத்தர் நடிகவேள் எம்ஆர் ராதா, 2 பல்கலைக்கழக துணைவேந்தர் பெருமைக்குரிய டாக்டர் அவ்வை நடராஜன் அவர்கள், 3வது பேச்சு போட்டியிலெல்லாம் நான் ஜெயிச்சதுனால மாணவர்கள் சார்பில் பேச்சாளர் தான் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். நாங்கள் 3 பேரும் அங்கே இருக்கிறோம். எங்கள் கால்நடை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில். சார், அரங்கம் வந்து 3வது மாடி. இப்போ இருக்கிற மாதிரி லிஃப்ட் வசதியெல்லாம் அந்த காலத்தில் கல்லூரிகளில் இருக்காது. இப்படி படி ஏறி மேலே போனோம். எம்ஆர் ராதா அவங்களுக்கு வயசாயிடுச்சு அந்த காலகட்டத்தில், மூச்சு இழைக்குது. அப்படியே அவர் படி ஏற முடியாமல் திணறாரு, வாயால் மூச்சு விடுறாரு. ஏய், இன்னும் எவ்வளோ படிட்டா இருக்குது அப்படின்னு உடனே அவங்க இன்னும் 2 விட இப்படியே என்னை கொண்டு விடுவீங்க போல தெரியுதுடா டேய், என்னங்கடா டே, எப்படிடா ஏறுறது, இன்னும் எத்தனை மாடிடா இருக்குது, இப்படியே புலம்பிக்கிட்டே வர்றாரு அவர். அது வந்துட்டோம், அது வந்துட்டோம். அப்படியே ஒரு வழியாக கொண்டாந்து ஸ்டேஜில் வந்து அவர் அப்படி உக்காத்தி வச்சார். மூச்சு அவருக்கு அப்படியே திணறுது, உக்காந்தார். விழாவில் என்ன போட்டிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தலைமை டாக்டர் அவ்வை நடராஜன், அப்புறம் மாணவர்கள் சார்பில் பேச்சு என்னது, இலக்கிய மன்ற நிறைவு விழா உரை வந்து நடிகவேள் எம்ஆர் ராதான் போட்டிருக்குது. ஆனால் நடிகர் ஒருத்தரை பார்த்ததுக்கப்புறம் அறிவாளி இந்த நாட்டில் பேச விடுவானா? அவ்வை நடராஜன் அவுட்டு. அவ்வை நடராஜன் இப்போ பேச முடியாது சூழ்நிலை. அவ்வையே அவுட்டுன்னா நான் என்ன ஜுஜிப்பு, என்ன எப்படி மேடையில் ஏற்றுவாங்க? வாய்ப்பே கிடையாது. இப்போ பசங்க எல்லாம் கத்துறான். என்ன கத்துறான்? நடிகவே பேசு, நடிகவே பேசு, நடிகவே பேசு கத்துறான் எல்லாரும். உடனே அவ்வை சொன்னார். அவ்வையை பார்த்து எம்ஆர் ராதா சொன்னார், அவ்வை நடராஜன், அவ்வை இல்லை நடராஜன், போய் ஒரு 10 நிமிஷம் பேசு, 10 நிமிஷம் பேசு. அண்ணா பசங்க பேச விட மாட்டாங்கண்ணா, கைதட்டி உட்காத்தி வைப்பாங்க, எதுக்கு இந்த அவமானம், உங்களை கூப்பிடுறாங்க நீங்கள் பேசுன்னு. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே பாருங்க, ஏய் மூச்சே வரல பேச்சு எப்படிடா வரும், மூச்சே வரல பேச்சு எப்படிடா வரும், அவனுக்கு தான் அறிவு இல்லைன்னா உங்களுக்கு அறிவு இல்லை, எப்படி பேசுறது அப்படி பசங்க விடுவாங்களே. அப்புறம் உடனே அவ்வை நடராஜன் பேசுவான்னு சொன்னாங்க. அவ்வை போய் நின்ன உடனே மைக் கட்டியே கத்தனா பையன் நடிகவே பேசுன்னு. அவ்வை ஒரு பயங்கரமான நுட்பமான அறிவுடையவர். அவர் சொன்னார், நடிகவேள் பேசுவார் என்பதை அறிவிக்கத்தான் வந்தேனே ஒழிய நான் பேசுவதற்காக வரவில்லை, வணக்கம் அப்படின்ட்டு உட்காந்துட்டார்.
எம்ஆர் ராதாட்ட கொண்டு போய் மைக் வைக்கிறாங்க. சார், கால்நடை மருத்துவர்கள். எம்ஆர் ராதா ஆரம்பிக்கிறார். வணக்கம் கிடையாது, நம்ம வரவே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏய், நீ எல்லாம் படிச்சவனாட, நீ எல்லாம் படிச்சவனாட, வயசான கிழவனை மூச்சு முட்டை மாடி ஏற இட்டாரியே, நீ எல்லாம் டாக்டர் படிச்சவன், படி ஏற முடியாதுன்ற அறிவில்லை உனக்கு? அட ஏற முடியலையே, அவன் மூச்சை விட கஷ்டப்படுறானே, அப்போ பேசுங்கிறியே, சுத்தமாக உனக்கு அறிவு இருக்குதாடா? அடுத்த கேள்வி கேட்டார் சார், என்ன, நீ எல்லாம் கால்நடை மருத்துவர், வாயை திறந்து சொல்கிற என்னையே கொல்றீங்களேடா, அதுங்க ஒன்றும் சொல்லாதுடா, அதுங்க என்ன கஷ்டம்னே சொல்லாதுடா, வாய் திறந்து சொல்கிற என்னையே நீ மதிக்க மாட்டேங்கிறியே, அதுங்களை எப்படிடா வைத்தியம் பண்ணுவேன் நீ எல்லாம்? நீ படிச்சது நாடு உருப்பிட போகுது. அடுத்த வார்த்தை கேட்டார் சார், ஏண்டா படிச்சவன் அவ்வை நடராஜன், படிச்சவன் பேச்ச படிச்சவன் கேட்க மாட்டேங்குது, நான் படிக்காத முண்டம் என் பேச்சை கேட்க ஆசைப்படுறிய, வெக்கமா இல்லை உனக்கு? சார் எவ்வளோ பெரிய வார்த்தை சார், படித்தவன் பேச்ச படிச்சவன் கேட்க மாட்டேங்கிறிய, நான் படிக்காத முண்டம் எனக்கு பேசணும்னு கேட்குறியன்னா சொல்லிட்டு அவ்வை நடராஜன் படித்தவன். அடுத்ததான் பஞ்சு பயங்கரம். திரும்பி நடராஜனை பார்த்து கேட்குறாரு, நடராஜா என்ன படிச்சிருக்கிற? அவர் சொன்னார், அண்ணா MA PhD doctor. Natarajan என்னமோ படிச்சிருக்கிறான். அவருக்கு டக்குன்னு வாயில வரல, அது நடராஜன் என்னமோ படிச்சிருக்கிறான். ஆனால் அவர் பேச்சு நீங்கள் யாரும் கேட்டு ரசிக்க தயாராக இல்லை. நான் படிக்காத முண்டம், எனக்கு காக்குறீங்க, என்ன எனக்கு கேட்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லாம் என்ன பவுடர் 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 பண்ணுற வேலைடா, டேய் பவுடர் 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 பண்ணுற வேலைடா. நான் என்னடா பேசுகிற போகிறேன் பெருசா? ஆ சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார் சார், அதான் இன்னும் ரொம்ப டாப். ஆனால் யோசிச்சு பார்த்தேன், அதான் சிந்தனையாளங்கிறதுக்கு அடையாளம். ஆனால் யோசிச்சு பார்த்தேன், ஆனால் அவன் நான் கண்டுபிடிச்சானே, எப்படி ஆனா அவன் நான் கண்டுபிடிச்சானே, அவன் ஆனா அவனா படிச்சிருப்பான் இல்லை. ஆனா அவனா கண்டுபிடிச்சவன் ஆனா அவனா படிக்கல. அப்ப படிக்காதவன் கண்டுபிடிச்சதை தான் படிச்சவன்லாம் படிச்சுக்கினே இருக்கிறான். எப்படி படிக்காதவன் கண்டுபிடிச்சதை தான் படிச்சவன்லாம் படிச்சுக்கினே இருக்கிறான். அதனால தான் படிக்காத முண்டோ என்ன படிச்சவன்லாம் பேச சொல்றல்ல சார். ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள அந்த மனிதன் எவ்வளவு பெரிய கல்வியை பற்றிய டிராவல் பண்ணிட்டார் தெரியுங்களா? ஆனா அவனா கண்டுபிடிச்சவன் ஆனா அவனா படிச்சிருப்பானான்னு கேட்டார் பாருங்க. அந்த ஒரு கேள்வி போகிறோம், ஒரு மனுஷன் எப்படி சிந்திக்கணுங்கிறதுக்கு அடையாளம். படிக்காதவன் கண்டுபிடிச்சது தான் படிச்சவன் இன்னி வரைக்கும் படிச்சுக்கினே இருக்கிறான். எவ்வளோ பெரிய ஃபிலாசபி அது.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடை சும்மா பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். 40th celebration முன்னிட்டு இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதை இன்னோஸ் பிராண்டாக 11 பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிற பிராண்ட் முக்தா கலெக்ஷன்ஸ் மக்களே. இந்த முக்தா கலெக்ஷனை எக்ஸ்க்ளூசிவாக ப்ரீஷியஸ் அண்ட் செமி ப்ரீஷியஸ் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற சூப்பரான ப்ராடக்ட் எப்படி இருக்கு பார்த்து நீங்க சொல்லுங்க மக்களே. ரொம்ப தெய்வீகமா அழகான ஒரு பெருமாள், அது கீழே லக்ஷ்மி, எலிஃபண்ட் வச்சு சூப்பர்வா ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸான கோரலும் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம் மக்களே. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய டவுட் தான். அங்கே ஒயிட் ஒயிட் லேயர் தெரியுது எல்லாமே எம்ஓபி மதர் ஆஃப் பேர்ல் மக்களே. இந்த மதர் ஆஃப் பேர்ல் வச்சு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்ன அழகுன்னா மேட்சிங்கான stud with hangings. Wow wow, what a collection. நீங்க பார்த்து நீங்கள் சொல்லுங்க மக்களே, என்ன மாதிரியான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பெண்டன்ட், செயின், மேட்சிங் ஸ்டட் எல்லாமே சேர்த்து 91 கிராம்ஸ் தான் மக்களே இந்த கோல்டு வெயிட். ஸோ மக்களே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம mnjewelpark பேஜை ஃபாலோ பண்ணி இனிமேல் சும்மா வேற லெவல் கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம் மக்களே. கீப் வாட்சிங். Thank you, bye.
வணக்கம் மேம். உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வர்றீங்க?
என்னோட பேர் வந்து J Inigo Lancy. Maria housing and super city developers எங்களுடைய ஃபர்ம் நேம். நேட்டிவ் வந்து எங்களுக்கு கன்னியாகுமரி. பட் வந்து எங்களோட பிஸ்னஸ் வந்து வெல் அண்ட் கோயிங்காக வேலூர், சென்னை, சவுத் இந்தியா ஃபுல்லாகவுமே பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் இருக்கிறோம். So residentials, commercial, site developments plus வந்து எங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால் ஃபார்ம் ஹவுசஸ் வந்து பில்ட் பண்ணி கொடுக்க நாங்கள் வந்து ஸ்பெஷல் இதாக இருந்துகிட்ருக்குறோம்.
ப்ளஸ் இந்த ரைஸ்க்கு நம்ம எப்படின்னு சொன்னோன்னா, ஆல்ரெடி எனக்கு வந்து ஃபாதர் ஜெயத் கஸ்பார் கொஞ்சம் தெரிஞ்சவங்க, எங்களோட நேட்டிவ் அவங்க. ஸோ அது மூலமாக நான் ரெஜிஸ்டர் பண்ணி வந்தேன். ஃபேண்டாஸ்டிக் அண்ட் ஃபேப்லஸ் ஒரு நெட்வொர்க்கிங். நிறைய ஆர்கனைசேஷன் நம்ம பார்த்துருப்போம். ஆல்ரெடி நான் வந்து லயன்ஸோடைய வேலூர் செக்ரட்டரியாக இருக்கிறேன். ஸோ ஒரு ஆர்கனைசேஷன் பார்த்துருக்குறோம். ஆனால் தமிழால் தமிழர்களால் இணைவோன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் உணர்வோடு நடக்கக்கூடிய ஒரு இது எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்துட்டு வெளியே போகிறாங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரு நியூ பிளட் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். வந்து ஒரு இப்போ நான் ஆஃப்டர்நூன் செஷன் ஆகிருக்குது. இதுக்குள்ளாடியுமே மோர் தென் ஒரு 800 மெம்பர்ஸ் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வந்து கனெக்ட் ஆகிட்டோம். ப்ளஸ் அப்ராட் கனெக்ட் உங்களுக்கு வந்து தமிழர்களோடு உங்களுக்கு வேணும்னு சொன்னேன்னா ரைஸ் வந்து உங்களுக்கு எக்ஸலண்ட் பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நிபு ஃபெர்னாண்டஸ்னு ஒருத்தங்களை நான் மீட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு அவ்வளோ தூரம் வந்து நான் 15 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இருந்தாலுமே நியூ ஐ ஓப்பனிங்காக நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஒரே ஒரு இது தமிழ்னு ஒரே ஒரு கனெக்ட் கூட அவர் எனக்கு அவ்வளோ ஒரு வைடு இது பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு மாநாட்டுக்கு வரதுக்குள்ளாடியே இன்னொரு ஸ்டெப் நான் போயிடுவேன்னு இருக்குது. So thanks to Rise, thanks to father.
So இது உங்களோட எத்தனாவது மாநாடு இது? நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு.
First முதல் மாநாடு இது. முதல் மாநாடு மத்தியானம் வரைக்கும் தான் ஆயிருக்குது. So very very well impressed.
அதுக்குள்ளே இன்னொரு கிளைண்ட் உங்களை அடுத்த மாநாடு இன்னும் சிறப்பாக அடுத்த மாநாட்டில் இன்னும் நிறையா இதோட இன்னும் பெரிய தொழில் முனைவராக உங்களை பார்க்கறதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you madam இந்த தருணத்தில் இணைந்ததுக்கு.